வணக்கம் என் பேர் முத்துராமலிங்கம் இப்போ இது உலமெல்லாம் தீ இப்போ தீவிரவாதம்லாம் நடக்குது அதுக்கும் உங்களுக்கு என்ன தொட சொல்கிறாங்களே எப்படி ஒன்று அப்புறம் வந்து இந்த இது அதிகமாக வாழ முஸ்லீம் வாழக்கூடிய நாடுகளில் மாட்டு சிந்தனையாளர்களை வந்து அவங்க ஏற்றுக்கிறதே இல்லை இங்கிறாங்க அது அவங்க சுதந்திரத்தை சுதந்திரத்தை வந்து நம்ம சுதந்திரம் பறிக்கிற மாதிரி இல்லையா தீவிரவாதம் அதிகமாக இஸ்லாமில் செய்கிறார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது என்ன கருத்து அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு அங்க ரெண்டாவது கேள்வி கேட்க முதல்ல அவரும் இந்த தீவிரவாதம்னு சொல்லி வந்துட்டாலே அது முஸ்லீம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இது வந்து இன்னைக்கு பதியக்கூடிய அளவுக்கு உருவாயிடுச்சு அது வந்து அதை சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டாங்க அப்படிதான் நம்ம வந்து சொல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்கு இந்த தீவிரவாதம் என்கின்ற ஒரு விஷயம் இவ்வாறு பதிந்ததுனால சாதாரண ஏழை இஸ்லாமியர்கள் கூட தினசரி அவருடைய வாழ்க்கையில் நிறைய சிரமங்களை வந்து அனுபவிக்கிறாங்க இறைவனுடைய கிருவையினால அபிராமத்தில் எந்த பிரச்சனையும் இருக்கும்ன்ற மாதிரி எனக்கு தோணலை சென்னை வாரியான நகரங்களில் வீடுகளை தேடி போகக்கூடிய இஸ்லாமியர்கள் பலருக்கு வீடுகள் கிடைப்பதில்லை பல்வேறு காரணங்களை சொல்கிறாங்க இறைச்சி சாப்பிட்றதுனால அங்கே கொடுக்குறதில்ல அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க நான்வெஜ்ஜுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல சில பேர் சொல்றாங்க முஸ்லீம்களுக்கு வீடு கொடுக்க மாட்டாங்க ஓப்பனாவே ஒரு சிலர் வந்து சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் இருக்கு இதற்கு எங்கோ ஒரு மூலையில் அந்த தீவிரவாதம் என்பது இருக்குது ஒரு சகோதரர் கூட நடுவில் ஒன்று சொன்னார் பெரிய ஒரு தாரியை வச்சுக்கிட்டு ட்ரெயினில் ஏறி கையில் ஒரு பெட்டியை வச்சுக்கிட்டு அந்த பெட்டியை வந்து இன்னொருத்தருடைய சீட்டு கிட்ட வச்சுட்டு கீழே இறங்கினா கூட அந்த பெட்டி எடுத்துகிட்டு போயிருக்கேன் என்று மிரளக்கூடிய அளவுக்கு ஒரு நிலம் இருக்கு ஏன்னா பெட்டிக்குள்ள வச்சிருப்பாரோ என்று பயப்படக்கூடிய அளவிற்கு ஒரு ஒரு பயத்தை வந்து உருவாக்கி விட்டார்கள் முஸ்லீம்களுக்கு எந்த அளவுக்கு பயம் இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா எங்கேயாவது எவனாவது ஒரு இடத்துல குண்டு வெடிக்கும் எங்க மேல வந்துருமோ பணின்னு பயப்படுற மாதிரியான ஒரு சூழல் இப்ப சமீபத்துல கூட கேரளாவில ஒரு குண்டு ஒண்ணு வெடித்தது ஒரு ஒரு சர்ச்சுக்குள்ள வெடித்தது ஜெகவா வித்னஸ் என்று சொல்லக்கூடிய நபர்கள் கூடி இருக்கக்கூடிய ஒரு சபைக்குள்ள வெடிச்சு எல்லோருக்கும் ஒரே பயம் தூக்கி நம்ம தலையில போட்டு வாங்கிற இப்ப எல்லாரும் பார்க்கக்கூடியவங்களாம் நம்மளை வந்து குற்றவாளி மாதிரி பார்ப்பானே இப்போ நம்ம இவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழல் வந்துருமே அப்படின்னு நாங்கள் யோசிக்கக்கூடிய ஒரு சூழல்ல அந்த இடத்தில் குண்டு வைத்தது முஸ்லீம் இல்லை அது அந்த கிறிஸ்துவ சபையை சார்ந்த வேறு ஒருவர் அவங்க சபைக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு இன்டர்னல் பிரச்சனையினால் அவர் வச்சார் என்று அந்த செய்தி வந்து வந்தது ஆனால் இந்த இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் என்பது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டா இஸ்லாத்தில் அப்ப நீங்க வந்து சொல்றத பார்த்தா இஸ்லாத்தில் தீவிரவாதிகள் இல்லாத போது நீங்க பேசுறீங்களே அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நாம் அப்படி சொல்லல முஸ்லீம்களில் சில பேர் தீவிரவாதிகளாக இருக்கிறார்கள் மாற்று இல்லை ஆனால் அதை இஸ்லாம் ஆதரிக்கவில்லை இஸ்லாமியர்கள் ஆதரிக்கவில்லை இஸ்லாத்தில் அடிப்படைக்கு முரணான எதிரான ஒரு காரியத்தை இந்த தீவிரவாதத்தை செய்யக்கூடியவர்கள் செய்கிறார்கள் தீவிரவாதம் என்கின்ற ஒரு செய்கையை இவர்கள் கைகளில் எடுத்து அப்பாவி மக்களை அப்பாவி குழந்தைகளை இவர்கள் கொள்வார்களே ஆனால் இவர்கள் மிகப்பெரிய படுகொலையை செய்திருக்கிறார்கள் இவர்கள் இறைவன் புறத்தில் பெரிய ஒரு பாவத்தை செய்திருக்கிறார்கள் அவர்கள் கொன்றது ஒருவரை இல்லை ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் கொன்றிருக்கிறார்கள் திருமறை குரான் அப்படி சொல்கிறது திருமலை குரான் சொல்கிறது ஒரு மனிதரை வாழ வைத்தவர் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் வாழ வைத்தவர் போலாவார் ஒரு மனிதரை அநியாயமாக கொன்றவர் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் கொன்றவர் போலாவார் என்று திருமறை குரான் சொல்லுகிறது யாரையும் கொள்வதற்கு அதிகாரம் யாருக்கும் இல்லை பெரும் சொல்லிட்டு பட்டியல் போடுது திருமறை பாவங்களிலேயே பட்டியல் போடுகிறது இப்ப நம்ம சொன்னோம் கடவுளுக்கு இணையாக இன்னொன்றை காண்பிப்பது ஒரு பெரும் பாவம் என்று சொல்லப்படுகிறது அதே மாதிரி அதில் ஒரு பெரும் பாவமாக சொல்லி இந்த கொலை இருக்கிறது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொலை செய்வது என்பது பெரும் பாவம் என்று இருக்கிறது அந்த பெரும் பாவம் செய்தவர்களுக்கு கடுமையான தண்டனை மறுமையில் கிடைக்கும் அதாவது அந்த நரகத்தில் அவர்கள் தூக்கி போடப்படுவார்கள் கடுமையான தண்டனை கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் தீவிரவாதம் என்கின்ற ஒரு பெயரில் ஒரு முஸ்லீம் அப்பாவிகளை கொன்றால் அது பெரும் தவறு அவன் தற்கொலைப்படை தாக்குதலை நடத்துறேன்னு சொல்லி சொல்லிட்டு தற்கொலைப்படையாக போய் சொன்னாலும் அது மிகப்பெரிய தவறு ஏன்னா இஸ்லாமிய மார்க்கத்தில் தற்கொலை செய்து கொள்வதற்கு அனுமதி இல்லை தற்கொலை செய்து கொண்டு இறக்கக்கூடியவன் மறுமையில் தான் போவான் என்று சொல்லி நம்ம நம்புகிறோம் அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கக்கூடிய நேரத்தில் தீவிரவாதத்தை கொலையை தற்கொலைப்படை தாக்குதலை இஸ்லாமிய மார்க்கம் ஆதரிக்கவில்லை ஆனால் இஸ்லாமியர்கள் ஒரு சிலர் செய்கிறார்கள் ஆனால் இப்ப எப்படி பரப்பப்படுகிறதுன்னு சொல்லி கேட்டால் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இந்த உலகத்தில் இந்த தீவிரவாத விஷயங்களை செய்கிறார்களோ என்கின்ற அளவிற்கு பெரிய அளவிற்கு பரப்பப்படுகிறது திட்டமிட்டு பரப்பப்படுகிறது ஒரு சிறிய சம்பவம் எங்கேயாவது நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் உடனடியாக ஒரு இஸ்லாமியருடைய பெயரை தூக்கி நீங்க போடுறீங்க வச்சுக்கிடுங்களேன் அன்னைக்கு ரெண்டு நாளைக்கு மீடியாக்களுக்கு எந்த கவலையும் இல்லை அது பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம் மக்கள் யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க தான் வச்சிருப்பாரு அப்படின்னு அவங்க பாட்டு பா அது பாட்டு ஓடும் ஏழு வருஷம் கழிச்சு எட்டு வருஷம் கழிச்சு அந்த பாயை ரிலீஸ் பண்ணுவாங்க எந்த தவறும் செய்யலன்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா குஜராத்தில் அக்ஷர்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு கோயிலில் ஒரு குண்டுவெடிப்பு நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒருவரை வந்து கைது செய்தார் அவர் ஹிமாச்சல் பிரதேசத்தில் அவர் ஃபார்மசி படித்தவர் ஹிமாச்சல் பிரதேசத்தில் ஏதோ ஒரு மீட்டிங்கை முடிச்சுட்டு குஜராத்தில் ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு ஹிமாச்சல் பிரதேசத்துக்கு போவதற்காக வண்டி ஏறக்கூடிய நேரத்தில் அவரை அரெஸ்ட் பண்ணி அவரை கைது செய்து இந்த குண்டுவெடிப்புக்கு உங்களுக்கு சம்மந்தம் இருக்குன்னு சொல்லி அவர் தூக்கி போட்டாங்க ஊரே நம்பிச்சு பாய் தானே அந்த கான் இந்த கான் ஏதாவது ஒரு பேர் இருக்கும் அவர் தான் செஞ்சிருப்பாருன்னு சொல்லி நம்ம எல்லாரும் நம்பிட்டோம் கடைசியில் எட்டு வருஷம் கழிச்சவர் எந்த தவறும் செய்யவில்லை என்று வெளியிட்டார் இப்படி நூற்று கணக்கானவர்கள் வெளியேறி ஒருவர் வந்து குண்டு வெடிப்புல ஒரு முஸ்லீம் மாட்டி அவர் வந்து தீவிரவாதின்னு சொல்லி அறிவிக்கப்படக்கூடிய நேரத்தில் பேப்பர்ல எல்லா பேப்பர்களையும் பெரிய நியூஸாக போட்டு ஊர் உலகத்துக்கு அவர் பேர் மறக்க முடியாத அளவிற்கு எல்லாருடைய மனதிலையும் பதிவு வச்சுருவாங்க ஆனால் அவர் குற்றம் செய்யலன்னு சொல்லி ரிலீஸ் பண்றாங்க பாருங்க அது எங்கேயாவது ஒரு நேரத்தில் பெட்டி செய்தியா மூளையில வரும் எங்களை மாதிரி அமைப்புகள் அதை தேடி எடுத்து எப்போ இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்களே அவனை தீவிரவாதின்னு சொல்லி போட்டீங்க தீவிரவாத தண்டனை கொடு தூக்கில் போடு எங்களுக்கு எந்த இல்லை ஆனா அவன் தீவிரவாதம் செய்யலைன்னு சொல்லி இன்னைக்கு எட்டு வருஷம் கழிச்சு வெளியே விட்டுருக்கீங்க என்ன நிலவரம் இப்படி எத்தனை பேர் நீங்க ரிலீஸ் பண்ணீங்க நிறைய பேர் ரிலீஸ் பண்ணிருக்கீங்க தவறே செய்யாமல் குற்றமே செய்யாமல் தங்களுக்கு வாதாடுவதற்கு ஆளே இல்லாமல் விசாரணை கைதிகளாகவே பல பேர் இன்னும் ஜெயிலுக்குள்ள இருக்கிறார்கள் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க ஏனென்றால் இஸ்லாமியர்களை குறித்து ஒரு தவறான எண்ணத்தை தொடர்ச்சியாக விதைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது பல சர்வதேச காரணங்கள் இருக்கு அதை திட்டமிட்டு பல உளவுத்துறைகள் செய்கிறார்கள் இந்திய உளவுத்துறைகளும் செய்கிறது இன்டர்நேஷனல் உளவுத்துறைகளும் செய்கிறது உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் இப்படியெல்லாம் நடக்குமாங்க உளவுத்துறை பொய் சொல்லுமா பொய்யான ஒரு பிம்பத்தை வந்து பரப்புமா அப்படின்னு சொல்லி கேட்டா பரப்புவார்கள் உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் ஈராக் ஈராக்ல வந்து அமெரிக்கா படையெடுத்துச்சு என்ன சொல்லி படையெடுத்துச்சு ஈராக்ல என்ன சொல்லி பேரழிவு ஏற்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் ஈராக்குள்ள இருக்கு ஈராக் வந்து ஒரு ரசாயன ஆயுதங்களை வைத்துக் கொண்டு அமெரிக்கா மீது தாக்குதல் நடத்தக்கூடிய அளவுக்கு இருக்கிறது இது உடனடியாக தடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக போரை நடத்தி லட்சக்கணக்கான ஈராக்கியர்களை கொன்று குழந்தைகளை எல்லாம் கொன்றார்கள் அந்த காலத்தில் கொல்லப்பட்ட அந்த குழந்தைகளுடைய சடலங்களை எல்லாம் பார்த்தா நம்மளால உண்மையை சாப்பிடவே முடியாது அந்த அளவுக்கு கொடூரமாக கொல்லப்பட்டார்கள் இன்னைக்கு உலகத்திற்கு பெரிய ஜனநாயக மாதிரியும் எல்லாருக்கும் ஜனநாயக கிளாஸ் பண்ணியிருக்காங்களா அமெரிக்கா அன்னைக்கு ஈராக்கில் அத்தனை லட்சம் பேரை கொண்டுச்சு பங்கருக்குள்ள ஒழிஞ்சுக்கிட்டு இருந்த சதா ஹூசனை கொண்டு வந்து தூக்கில் போட்டுச்சு தூக்கில் போட்டதுக்கு பிறகு மக்கள் கேட்டாங்க ஆமாம் நீங்கள் சொன்னீங்களே அந்த மாதிரி பெரிய ஒரு பேரழிவு ஆயுதங்கள் எல்லாம் இருக்குது அந்த பேரழிவு எல்லாம் எங்கே சிஏஏ என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய உளவுத்துறையுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒரு சொன்னார் இல்லை நாங்கள் சும்மா சொல்கிறோம் நான் சும்மா சொல்லலை இதே வார்த்தையை அவர் சொன்னார் ஈராக்கின் மீது போர் புரிவதற்கு எங்களுக்கு ஒரு காரணம் தேவைப்பட்டது அதற்காக அந்த நேரத்தில் நாங்கள் சொன்னோம் இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை உருவாக்கியவர்கள் யார் இவர்கள் தான் தீவிரவாதிகள் என்று உலகத்திற்கு அடையாளம் காட்டியவர்கள் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா உளவுத்துறைகள் பல பேர் இருக்கிறாங்க உதாரணத்துக்கு இன்னைக்கு உலகத்திலேயே பெரிய தீவிரவாதி யாருன்னு சொல்லி நீங்க நெட்ல போய் நீங்க தேடி பாத்தீங்கன்னா ஒசாமா பின் லாடன் பின்னாடன்னு சொல்லி போடுவான் இந்த செப்டம்பர் குண்டு வெடிப்பு அமெரிக்காவுக்கு உருவாக்குனது யாரு அமெரிக்கா ஏன் உருவாக்குனாங்க ரஷ்யாவுக்கு எதிராக உருவாக்குறாங்க ஏன் ரஷ்யாவுக்கு எதிராக உருவாக்குறாங்க ஆப்கானிஸ்தான் என்கின்ற ஒரு நாடு இருக்கு அந்த நாட்டுல ஒரு கம்யூனிஸ்ட் ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது அந்த ஆட்சிக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் தாலிபான்கள் சொல்றாங்கல்ல தாலிபான்கள் என்கின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா மாணவர்கள் அர்த்தம் தாலிப் என்கின்ற அந்த அரபு சொல்லுக்கு அர்த்தம் மாணவன் அப்படின்னு அர்த்தம் தாலிபான் அப்படின்னா மாணவர்கள் அர்த்தம் அப்ப மாணவர்கள் ஆப்கானிஸ்தான் என்கின்ற ஒரு நாடு அந்த நாட்டில் ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு அந்த ஆட்சிக்கு எதிராக இன்னொரு குரூப் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க கிளர்ச்சி செய்யறாங்க அந்த ஆட்சியை தூக்கி எறிவதற்காக தாலிபான்களுக்கு உதவி செய்தது அமெரிக்கா யாரை வைத்து உதவி செய்தது யாரை வைக்க உதவி செய்துன்னு சொன்னால் ஒசானாபில் நடனை வைக்க உதவி செய்து அங்கே வந்து அந்த கம்யூனிஸ்ட் ஆட்சி தூக்கி எறியப்பட்டு தாலிபான்கள் வந்ததுக்கு பிறகு தன்னுடைய பேச்சை தாலிபான்கள் கேட்பார்கள் என்று அமெரிக்கா நினைத்தது அவன் கேட்கல கேட்கல இன்னொன்னு என்ன பண்றான் தீவிரவாதி அவனை காளி பண்ண தாலிபான்களை காலி பண்ணிட்டு அங்க வேற ஒரு ஆட்சியவை இப்படி தொடர்ச்சியாக செய்யக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் ஐஎஸ்ஐஎஸ் என்று ஒரு தீவிரவாத அமைப்பு இருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க அந்த ஐஎஸ்ஐஎஸ் என்கின்ற தீவிரவாத அமைப்பை யார் உருவாக்குனதுன்னு சொல்லி சொல்றாங்கன்னா இஸ்ரேல் என்கின்ற ஒரு நாட்டினுடைய உளவுத்துறையாக இருக்கக்கூடிய மொசாத் என்கின்ற ஒரு அமைப்பு தான் உருவாக்கியதாக சொல்றாங்க எந்த அடிப்படையில சொல்றாங்கன்னா ஐஎஸ்ஐஎஸ் என்கின்ற தீவிரவாத அமைப்பு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலும் குண்டு வெடிப்பு தாக்குதலை நடத்துறான் எல்லா நாடுகளிலும் பிரச்சனை செய்யறான் இஸ்ரேலை மட்டும் நாள் நெருங்கவே முடியல தான் விளையாட்டாக சொல்லுவாங்க நாய்க்கு தன்னுடைய வாழை அதுவாலே கிடைச்சிக்க முடியாது ஏன்னா ஐஎஸ்ஐஎஸ் என்பதே யூதர்களால் உருவாக்கப்பட்டது என்கின்ற ஒரு தியரி இருக்கு அதில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் கொல்லப்படுகிறார் கொல்லப்பட்டதற்கு பிறகு அவர் ஒரு யூத மொசாத் உளவாளி என்று கண்டறியப்பட்டதாக எல்லாம் செய்திகள் வந்தது இப்ப நம்ம இதை சும்மா சொல்லல இது தொடர்ச்சியாக இது செய்யப்படுகிறது குறிப்பாக இஸ்லாமியர்களின் மீது குற்றம் சாட்ட வேண்டும் என்பதற்காகவே இந்த விஷயங்கள் திட்டமிட்டு செய்யப்படுகிறது நம்ம சும்மா ஏதோ கதை சொல்லிட்டு போல உண்மையாக நடக்கிறது உண்மையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான்டே என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றத்தில் யஷ்வந்த் சிண்டே என்று சொல்லக்கூடிய ஒருவர் ஒரு பிரமாண பத்திரம் அபிடவிட் சொல்லுவாங்கல்ல தாக்கல் செய்கிறார் பிரமாண பத்திரம் அந்த பிரமாண பத்திரத்துல என்ன சொல்றாரு வாஜ்பாயினுடைய ஆட்சி மீண்டும் என்பதற்காக எங்களுக்கு இந்தியா முழுவதும் பாகிஸ்தானில் சில இடங்களிலும் குண்டு வைப்பதற்கான பயிற்சி எங்களுக்கு கொடுக்கப்பட்டது நாங்கள் சில இடங்களில் குண்டுகள் வைத்தோம் சில குண்டுகள் சக்சஸ்ஃபுல்லாக வெடித்தது பல இடங்களில் அது எங்களால் நடத்த முடியவில்லை அந்த ஆபரேஷன் ஃபெயிலாகிவிட்டது அதனால் தான் அப்போது காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தது ஒருவேளை நாங்கள் நினைத்தது பாதில் எல்லா இடங்களிலும் குண்டு வெடித்திருக்குமே ஆனால் அப்போது ஆட்சிக்கு பிஜேபியே மீண்டும் வந்திருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கிறது இதை நான் சும்மா சொல்லவில்லை இந்த குண்டு வெடிப்பு விஷயங்களுக்கு எங்களுக்கு பயிற்சி கொடுத்தது யார் யார் என்று அவர் பட்டியலிடுகிறார் மிலின் பராந்தே என்று சொல்லக்கூடிய தற்போது பிஜேபியினுடைய செக்ரட்டரி ஜெனரலாக இருக்கக்கூடிய ஒருவர் எங்களுக்கு இதற்கு பயிற்சி கொடுத்தார் பேர் சொல்றார் இப்போது ஆர் எஸ் எஸ் தலைவராக இருக்கக்கூடிய மோகன் பாகவத்துக்கு இது தெரிந்துதான் நடந்தது ஆர் எஸ் எஸ் இந்திரேஷ் குமார் என்று சொல்லக்கூடிய ஒருவர் இருக்கிறார் அவருக்கும் இந்த விஷயங்கள் எல்லாம் தெரியும் இவர்கள் எல்லாம் செஞ்சார்கள் சொல்லி சும்மா போற போக்குல சொல்லிட்டு போல ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டாக எழுதி கோர்ட்டில் இதை அவர் சமர்ப்பித்தார் நாம் என்ன நினைப்போம் இல்ல அது ஏதோ ஒரு சம்பவம் நடந்துச்சு இல்ல மாலே கவுன் என்று ஒரு இடத்துல ஒரு குண்டு வெடிச்சிச்சு மாலைகாவ் என்று ஒரு பள்ளி வாசல் வாசல்ல குண்டு வெடிச்சிச்சு பள்ளிவாசல் வாசலில் குண்டு வெடிச்சா என்ன சொல்லுவோம் வேற யாராவது எதிரிகள் வைப்பாங்கன்னா நம்ம நினைப்போம் உதாரணத்துக்கு கடவுள் பாதுகாப்பான அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது ஒரு பள்ளிவாசல் வாசலில் நடக்குதுன்னா எதிர்த்தரப்பு வைக்கும் இவர்களுக்கு எதிராக இப்போ யார் இருக்கிறாங்க காரர்கள் பொதுவாக இருக்கிறாங்க அவங்க வைப்பாங்கன்னு நினைப்போம் ஆனால் மாலைக்கு அவங்க குண்டு வெடிக்குது குண்டு வெடிச்ச இடத்துல என்ன கிடைக்குதுன்னு சொல்லி கேட்டால் அந்த உருது நோட்டீஸுகள் ஒரு தொப்பி அதெல்லாம் கிடைக்கும் கிடைச்ச உடனே இந்த இடத்தில் குண்டு வைத்தது மாலேகாவில் குண்டு வைத்ததற்கு காரணம் யார் என்றால் இஸ்லாமியர்கள் தான் என்ன நடந்தது மாலேகாவ் என்கின்ற இடத்தில் குண்டு வைத்ததற்கு பின்னணியில் இருந்தது அபினவ் பாரத் என்று அமைக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பை சார்ந்த புரோஹித் என்று சொல்லக்கூடிய ஒரு கர்னல் ஏனென்றால் அங்கே பயன்படுத்தப்பட்ட அந்த குண்டு வெடிப்புக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த மருந்து ஆர்டிஎக்ஸ் என்கின்ற வகை மருந்து சாதாரணமான மக்கள் கைகளில் கேட்கவே கிடைக்காது அது இராணுவத்திடம் மட்டும்தான் இருக்கும் ஒண்ணு வேற நாட்டு இராணுவம் வந்து இங்க வச்சிருக்கணும் இல்லைன்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இராணுவத்தில் இருக்கக்கூடிய யாராவது இந்த பொருளை கொடுத்துருக்கணும் அப்படித்தான் இந்த குண்டுவெடிப்புக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் வந்துச்சு ஏடிஎஸ் என்று சொல்லக்கூடிய ஆன்டி டெரர் ஸ்குவாட் சொல்லக்கூடிய ஒரு ரிப்போர்ட் வந்தது அதை சொன்னவர் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஹேமந்த் கர்கரே என்று சொல்லக்கூடிய ஒரு நியாயமான ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அபினவ் பாரதின் என்ற அமைப்பை சார்ந்த கர்னல் புரோஹித் அதில சம்பந்தப்பட்டிருக்கிறார் அந்த இடத்தில் இருந்த ஒரு ஒரு புல்லட்டில் இருந்துதான் அது வெடித்திருக்கிறது அந்த புல்லட்டினுடைய இன்ஜின் நம்பர் மாற்றப்பட்டிருக்கிறது அதனுடைய ஒரிஜினல் நம்பரை வச்சு அதை வந்து ட்ரேஸ் பண்ணிட்டு போனா அந்த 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 பைக்கை வைத்துக் கொண்டிருந்தது யார் என்று பூவாவதுன்னு சொல்லி சொல்லி கேட்டீங்கன்னா சாத்வி பிரக்யா சிங் தாக்கூர் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் சாமி யார் அவர் அந்த குண்டுவெடிப்பில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் அவர் பிரக்யா சிங் தாக்கூர் வந்து அரசு செய்யப்படுகிறார் அதே மாதிரி சிமிலரா இதே மாதிரியான வகையில் வேறு சில இடங்களில் குண்டு வெடிக்கிறது ஹைதராபாத்தில மக்கா மசித் என்கிற இடத்துல ஒரு குண்டு வெடிக்கிறது அதே மாதிரி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஓடிக்கொண்டிருந்த சம்ஜோதா எக்ஸ்பிரஸ் என்கிற அந்த ரயில்ல வந்து ஒரு குண்டு வெடிக்கிறது அந்த குண்டுவெடிப்புக்கு காரணம் யார் எல்லாமே போகும்போது அசிமானந்தா என்று சொல்லக்கூடிய ஒரு சாமியார் மாட்டுகிறார் அவர் வெளிப்படையாக ஓப்பனாக ஒத்துக்கொள்கிறார் இந்த குண்டுவெடிப்பு அவர் ஆர் எஸ் எஸ்ஐ சார்ந்தவர் சாமியார் தான் நல்ல சாமியார் இல்லை இங்க நிறைய நல்ல சாமியார்கள் இருக்கிறாங்க அவர் அசிமானான் என்று சொல்லக்கூடிய ஆர் எஸ் அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த குண்டு வெடிப்புகளை நாங்கள் தான் வைத்தோம் என்று ஒப்புதல் வாக்கு மூலம் அசிமானம் கொடுக்கிறார் இந்த விஷயத்தில் அரசு செய்யப்பட்டு பிரக்யா சிங் தாக்கூர் ஜெயிலில் இருந்தார் கர்னல் புரோகித் ஜெயிலில் இருந்தார் இன்னைக்கு அங்கே பிரக்யா சிங் தாக்கூர் என்னவா இருக்கிறாங்க பிஜேபி எம்பியா இருக்கிறார் அப்போ அந்த நேரத்தில் சில ஆர் இருக்கக்கூடிய சில பகுதிகளில் அந்த ஆன்டி டெரர் ஸ்குவாட் வந்து ரைடு விடுது ரெய்டு விடக்கூடிய இடத்தில் அந்த ஆர் உடைய இருக்கக்கூடிய இடத்தில் எந்தெந்த மாதிரியான அந்த அரபு அந்த உருது நோட்டீஸ்கள் எல்லாம் கிடைச்சிச்சோ அதே நோட்டீஸ்கள் அங்கே கிடைக்குது தாடி ஒட்டு தாடி கிடைக்குது தொப்பி கிடைக்குது ஏன் ஆர்எஸ்எஸ் எஸ் அலுவலகத்தில் எதுக்கு தொப்பி எதுக்கு ஒட்டு தாடி எதுக்கு உருது நோட்டீஸு அப்போ இவர்கள் திட்டமிட்டு இதை செய்ய வேண்டும் என்பதற்காக இதை செய்தார்கள் என்று நிரூபித்தார் பலரை உள்ளுக்குள் தள்ளினார் ஹேமந்த் கர்கரேவை இன்று நம்மிடமிருந்து பிரித்து விட்டார் ஹேமந்த் கர்கரே உயிரோடு இல்ல செத்துட்டார் ஹேமந்த் கர்கரேவை கொன்றது யார் கற்கரே என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கு எஸ் எம் சொல்லி ஒருத்தர் எழுதிருகிறார் அதில் திட்டமிட்டு பாகிஸ்தானில் இருந்து வந்த அந்த தீவிரவாதிகளிடம் காவு கொடுப்பதற்காகவே ஹேமந்த் கர்கரே அவர்களுக்கு அந்த போட வேண்டிய அந்த சூட்டில் பாதுகாப்பு இல்லாமல் அவரை அனுப்பி வைத்து திட்டமிட்டு அவரை கொன்றார்கள் ஏனென்றால் அவர் இந்த சிந்தனை உடையவர்களுக்கு எதிராக அவர் அந்த இடத்தில் நின்றார் அந்த விசாரணையை நியாயமாக நடத்தினார் ஹேமந்த் கர்கரே அவருக்கு நன்றி கடன் பெற்றிருக்கிறது இந்த சமுதாயம் அவர் இந்து சகோதரர் இந்த சமுதாயம் அவருக்கு நன்றி கடன் பெற்றிருக்கிறையே உண்மையை வெளிக்கொண்டு வந்தார் அவர் அவர் ஒரு ஹிந்து இந்து நம்பிக்கை உடையவர் தான் ஆனால் இந்த சிந்தனையில் இருந்து கொண்டு ஒரு சிலர் செய்கிறார்கள் என்று உண்மையை வெளிக்கொண்டு வந்தவர் யார் கேட்டீங்கன்னா ஹேமந்த் கர்கரை ஹேமந்த் கர்கரைவை கொண்டு விட்டார் அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு ஜட்ஜ் ஜட்ஜ் லோயா என்று சொல்லக்கூடிய ஒரு ஜட்ஜ் இன்று இருக்கக்கூடிய அமித்ஷா என்று சொல்லக்கூடிய இன்று உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவருக்கு எதிராக ஒரு கொலை வழக்கு ஒன்று வருகிறது அவர் சிபிஐ இருந்து கொண்டு அந்த கொலை வழக்கை நேர்மையாக விசாரிக்கிறார் இன்னைக்கு ஜட்ஜ் லோயா உயிரோடு இருக்கிறாரா ஜட்ஜில் இறந்து விட்டார் மர்மமான முறையில் இறந்து விட்டார் அந்த இறப்பிற்கு காரணம் அதிகாரத்தில் உள்ளவர்கள் என்று குற்றம் சாட்டப்படுகிறது வெளிப்படையாக குற்றம் சட்டப்படுகிறது ஒரு பத்திரிகைக்காரர் இந்த விஷயத்தை வெளிப்படையாக எழுதுகிறார் இதற்கு மிகப்பெரிய பின்னணியில் உள்ளவர்கள் காரணமாக இருக்கிறார்கள் என்று ஒரு பத்திரிகைக்காரர் எழுதுகிறார் அந்த பத்திரிகைக்காரர் அந்த குறிப்பு அந்த பத்திரிகையில் இருந்து நீக்கப்பட்டு இன்னைக்கு அவர் வந்து போயிட்டார் இந்தியாவில் வாழ முடியாமல் அப்ப என்ன நடக்கிறது என்று நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களின் மீது வன்மத்தை கற்க வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட சம்பவங்கள் நாட்டில் நடக்கிறது ஏதோ நம்ம கதை சொல்லல உண்மையாக நடக்கிறது நீங்க பாருங்க கேரளாவில் தீட்சித் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒருவர் இறந்து போகிறார் சில வருடங்களுக்கு முன்னர் என்ன செஞ்சு இறக்கிறார் கண்ணூர் என்கின்ற ஒரு ஊர்ல அவர் குண்டு தயாரித்துக் கொண்டிருக்கிறார் குண்டு வெடிச்சு இறந்து போயிறார் நீங்க தான் குண்டுலாம் வைக்க மாட்டீங்களே குண்டு வைக்கிற முஸ்லீம்கள் மட்டும் தான் செய்வாங்க ஆனால் முஸ்லீம் தீவிரவாதி நீ ஏன் குண்டு தயாரிச்ச தீக்ஷித் என்று சொல்லக்கூடியவர் மறைந்து போயிருக்கிறார் அதே மாதிரி ஏகப்பட்ட லிஸ்ட் இருக்கு நீங்க பார்க்கணும்னா நம்ம காமிச்சிக்கிட்டே இருக்கிறோம் அவ்வளவு லிஸ்டுகள் நம்ம கிட்ட இருக்கு பெரி செந்தில் என்று சொல்லக்கூடிய ஒருவர் அவருடைய வீட்டுக்கு அவரே பெட்ரோல் பாம் தூக்கி போட்டுக்கிறார் தூக்கி போட்டு என்ன சொல்றாரு இஸ்லாமிய தீவிரவாதிகள் தூக்கி போட்டாங்க எனக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி கேட்கிறார் அப்புறமா அவருடைய போன் நம்பர் எல்லாத்தையும் வச்சு சேஸ் பண்ணி பார்த்தா வச்சது யார் இவர் தான் வேற யாரும் ஒரு ஆளை வச்சு வைக்கிறாரு அவரை வந்து உள்ள தூக்கி போடுறாங்க அவரை அரஸ்ட் பண்றாங்க அப்புறம் முருகானந்தம் சொல்லிட்டு ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு குண்டு வெடிப்பு மிரட்டல் விடுறார் கோயிலுக்கு ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு குண்டு வெடிப்பு மிரட்டல் விட்டா யார் என்ன நினைப்போம் பாய் தான் படிப்பான் இவங்க தான் ஏன் பாய் பண்ணிருக்காங்க ஏற்கனவே மாணிக்காசு வந்தால ஸ்ரீரங்கம் கோயில் அப்படின்னு ஒரு கதவு விட்டுருக்காங்க அதுக்கு நம்ம ஒருவர் தேவைப்பட்ட போது பாய் தான் படிப்பான ஆனா வச்சது யாரு முருகானந்தம் அவர் அரெஸ்ட் போலீஸ் இங்க தமிழக போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்க அதே மாதிரி அலுவலகத்தில் பெட்ரோல் பாம்பிச்சு அரசு அதே சார்ந்த மனோகரன் பெட்ரோல் குண்டு வீசிக்கிறார் ஒருத்தர் இந்து மகா சபை ஹிந்து அதிரடிப்படையை சார்ந்த ஒருவர் பேர் பரமானந்தம் நினைக்கிறார் தன்னுடைய காருக்கு அவரே தீ வச்சுக்காரு என்ன சொல்லி வைக்கிறாங்க முஸ்லீம்கள் செஞ்சாங்க எதிரிகள் செஞ்சாங்க எனக்கு தனக்கு பேருக்கு புகழ் வரணும் என்பதற்காகவும் தனக்கு அடிஷனலாக போலீஸ் செக்யூரிட்டி வேணும் என்பதற்காகவும் இந்த நாட்டில் முஸ்லீம்கள் இப்படித்தான் செய்கிறார்கள் என்பதை நிரூபிப்பதற்காகவும் தொடர்ச்சியாக இந்த மாதிரியான தீவிரவாத செயல்களை செய்வது என்பது இந்தியாவில் குறிப்பாக சில சங்க பரிவார சக்திகளினுடைய தொடர்ச்சியான வேலையாக இருந்து கொண்டிருக்கிறது அவர்கள் அதை செய்கிறார்கள் உலக அளவில் செய்வதற்கு ஒரு குரூப் இருக்கு இந்திய அளவில் செய்வதற்கு ஒரு குரூப் இருக்கு அப்ப நாங்க என்ன செய்ய முடியும் எங்ககிட்ட உண்மை இருக்கு எங்களில் யாரும் செய்யலாம் சொல்ல யாரோ சிலர் செய்யலாம் செய்வதில்லை தண்டிகள் ஒட்டுமொத்தமாக இஸ்லாமிய மார்க்கத்தை எப்படி நீங்கள் குற்றம் சொல்லீர்கள் ஒட்டுமொத்த முஸ்லீம்களையும் எப்படி நீங்கள் குற்றவாளி கொண்டு ஏற்றுவீர்கள் சாதாரணமாக பிடிக்க படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய உள்ளங்களை எவ்வாறு நீங்கள் அந்த விதையை விதைப்பீர்கள் குண்டு வெடிப்புன்னு சொல்லி சொன்னாலே ஒரு தீவிரவாதியை வரையும் சொல்லி சொன்னா தாடி வச்ச ஒரு முஸ்லீமை வரையக்கூடிய நிலைக்கு ஒரு நான்காம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய உள்ளங்களை எவ்வாறு நீங்கள் வன்மத்தை விதைப்பீர்கள் இப்போ நான் சொன்ன பேர் யாராலும் உங்களுடைய உள்ளங்கள்ல ஞாபகம் இருக்கா நான் பல பேர் படிச்சனே யாருடைய பெயரா ஞாபகம் இருக்கா ஏனென்றால் இதை எல்லாம் மீடியாக்கள் பெருசாக்கவில்லை நான் சொன்ன செய்தி எல்லாமே பப்ளிக் மீடியாவில் வந்தது ஏதோ அங்க உள்ள நியூஸ் பேப்பர் எங்க உள்ள நியூஸ் பேப்பர் எல்லாம் தமிழகத்தில் மிக முக்கியமான மீடியாக்கள் வந்த செய்திகளை தொகுத்து நம்ம சொல்றோம் இதே ஒரு முஸ்லீம் செஞ்சிருந்தார்னா முதல் பக்க செய்தியாக போட்டு ஒரு வாரம் முழுசும் பேசி அவனுடைய பெயர் மறக்கவே மறக்காத அளவிற்கு நம்முடைய உள்ளங்களில் பதிய வைத்து ஒட்டுமொத்த முஸ்லீம்களையும் குற்றவாளி கூண்டில் ஏற்றி இஸ்லாமியர்கள் என்றால் தீவிரவாதிகள் என்கின்ற விஷயங்களை உள்ளங்களில் பதிய வைத்திருப்பார்கள் இது இஸ்லாமியர்களுக்கு எதிராக செய்யப்படக்கூடிய சதி இதில் பெரிய சர்வதேச அரசியல் இருக்கிறது இந்தியாவில் இஸ்லாமியர்களை எதிரிகளாக காண்பித்தால் ஓட்டு வாங்கி ஜெயிக்க முடியும் என்கின்ற காரணத்திற்காக ஒரு கட்சி இதை தொடர்ச்சியாக செய்கிறது தனி நபர்களை கொள்வதையும் ஆஹ் ஒரு தீவிரவாத செயல்களில் ஈடுபதையும் இஸ்லாமியர்கள் எந்த வகையை ஆதரிப்பதில்லை உண்மையில் முஸ்லீம்கள் செய்யக்கூடிய நன்மைகளை எதையாவது சொல்றாங்களா பாத்தீங்களா நாங்களே எங்களை பத்தி சொல்லிக்க கூடாது வேற வழி இல்லாமல் சொல்ல வேண்டிய ஒரு தருணம் இருக்கு கிடைத்திருக்குள்ள நாங்கள் யாருக்காகவும் செய்யலை எங்களுடைய மார்க்கம் எங்களை செய்ய சொல்லுது நாங்கள் செய்யும் ரத்த தானம் கொடுக்கறதுல எங்களை ரத்தத்தை ஓட்டக்கூடியவர்கள் ஆனால் தமிழகத்தில் தொடர்ச்சியாக பன்னெண்டு வருஷமாக முதலிடத்தில் ரத்த தானத்தில் யாருக்குன்னா தமிழ்நாடு தொகுதி மாத்துக்கிறோம் முஸ்லீம் அமைப்புகள்ல கிடையாது ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகள் செய்யக்கூடிய ரத்த தானத்தை விட அதிகமாக யார் ரத்த தானம் செய்யறாங்கன்னு சொல்லி கேட்டா இந்த ஜமா செய்து கொண்டிருக்கிறது அடுத்தடுத்த இடங்களில் மற்ற இஸ்லாம் அமைப்புகள் இருக்கிறாங்க ஆனால் இந்த இஸ்லாம் அமைப்புகள் செய்யக்கூடிய ரத்த தானங்கள் பெரிய அளவில் போய் சேருவதில்லை எங்களுடைய வீடுகளில் வெள்ளம் வந்து கிடக்கக்கூடிய நேரத்தில் எங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மக்களை தூக்கி கொண்டு போய் ஒரு வீட்டில் உட்கார வச்சுட்டு வெளியேற களத்துல வந்து வெள்ள தடுப்பு நடவடிக்கைகளில் எங்களுடைய மக்கள் ஈடுபட்டார்கள் நாங்கள் வெறும் ஆறு சதவீதம் தான் இருக்கிறோம் அந்த தமிழகத்தில் அரசாங்கத்தினுடைய கணக்கெடுப்பின்படி ஆனால் நீங்கள் எந்த வெள்ளத்தடுப்பு நடவடிக்கையையும் எந்த கொரோனா விஷயத்தையும் எந்த சுனாமி சம்பவத்திலும் இஸ்லாமியர்கள் இல்லாமல் இருந்திருக்கவே மாட்டார்கள் அப்ப இவ்வளவு நிவாரணப் பணிகளில் எங்களுடைய சதவீதத்தை மீறி நாங்கள் செய்கிறோம் ஆனால் அது வெளியே வருவதே இல்லை இந்த நாட்டினுடைய விடுதலைக்காகவும் நாங்கள் செய்திருக்கிறோம் ஆனால் எங்களை இந்த நாட்டினுடைய எதிரிகளாக சித்திருக்கிறார்கள் குஷ்வந்த் சிங் என்பவர் சொன்னார் இந்தியாவினுடைய விடுதலை இஸ்லாமியர்கள் தன்னுடைய சதவீதத்திற்கும் அதிகமாக உழைத்தார்கள் என்று குஷ்வந்த் சிங் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர் சொன்னார் இந்தியா கேட் என்று சொல்லக்கூடிய மும்பையில் இருக்கக்கூடிய அந்த இந்தியா கேட்டில் இறந்து போன வீரர்களுடைய பெயர்கள் எழுதப்பட்டிருக்கிறது எழுதப்பட்டிருக்கக்கூடிய பெயர்களில் அறுபது சதவீதத்திற்கும் அதிகமானவர்கள் இஸ்லாமியர்கள் இந்தியாவினுடைய விடுதலை யுத்தம் முதல் முதலில் துவங்கியது யாரால் என்றால் திப்பு சுல்தானால் என்று வரலாறு சொல்கிறது நாங்கள் சொல்லவில்லை இந்தியாவினுடைய விடுதலை திப்பு சுல்தான் தலைமையேற்று நடத்தியிருப்பாரே ஆனால் இந்தியா என்றோ வெற்றி பெற்றிருக்கும் என்று நான் சொல்லவில்லை மகாத்மா காந்தி சொன்னார் திப்பு சுல்தான் தன்னுடைய விடுதலை போராட்டத்தை ஒரு முஸ்லீமாக நடத்தவில்லை மராட்டாக்களோடு சேர்ந்து கொண்டு கவுடாக்களோடு சேர்ந்து கொண்டு இந்துக்களோடும் இஸ்லாமியோடும் சேர்ந்து கொண்டு இங்கே கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய சின்னமலையோடு சேர்ந்து கொண்டு சிவகங்கையில் இருக்கக்கூடிய வேறு நாச்சியாரோடு சேர்ந்து கொண்டு மருது பாண்டியர்களோடு சேர்ந்து கொண்டு இந்திய விடுதலை போராட்டத்தை திப்பு சுல்தான் முன்னெடுத்து சென்றார் பேசுறோமா தீவிரவாதிகளுடன் மட்டும் பேச்சு வந்து இருக்குது ஆனால் இந்தியாவின் விடுதலைக்கு நிறைய செஞ்சிருக்கிறோம் அந்த வரலாறுகள் வருவதில்லை வரலாறு எழுதக்கூடிய இடத்திலும் இஸ்லாமியர்கள் இல்லை வரலாற்றில் எழுதக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் நியாயமாக எழுதுவதும் இல்லை திப்பு சுல்தானுடைய வரலாறை பற்றி பேசக்கூடிய நேரத்தில் இது ஒரு கற்பனை நிகழ்வு என்று எழுதுகிறார்கள் மற்ற மற்ற விஷயங்களை அவர்கள் உண்மை நிகழ்வு போன்று மக்கள் மத்தியில் சொல்கிறார்கள் இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது தீவிரவாதத்தை ஒரு காலத்திலும் இஸ்லாமிய மார்க்கம் ஆதரிக்கவில்லை இஸ்லாமியர்கள் எதிர்க்கிறார்கள் வேரோடும் வேறு மண்ணோடும் எதிர்க்கிறார்கள் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்